லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
இந்தியாவுக்கு அடுத்த ஆண்டு அப்படிங்கிறது எப்படி அமையவிருக்கு, பிளஸ் நரேந்திர modi அவர்களுக்கு அவர் நினைத்த அளவு எண்ணிக்கை கிடைக்கவில்லைங்கிற போது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அதே வீரியத்தோடு செயல்படுவாரா இல்லை ஒரு சின்ன ஒரு சுணக்கம் ஏற்படுமா?
கொண்டு போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதனுடைய டிஸ்டர்பன்ஸ் ஸ்டார்ட் ஆகுன்றது தான் நான் பார்க்குறேன்.
அதை தாண்டி விட்டால், கடந்து விட்டால்
கடந்து விட்டால் அது ரொம்ப பெரிய லெவலுக்கு ராகு வந்து பெரிய பலம் கொடுக்கும் நினச்சி
ஓகே. நீங்க சொன்னீங்க அவராக எண்ணி அந்த பதவி வேண்டாம் என்று துறக்கும் வரை அவர் தான் பிரதமர் என்று.
இருப்பார். அதுதான் அதனுடைய அமைப்பு.
அடுத்த ஆண்டு பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு?
இல்லைங்க அவருக்கு
சார், இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த வருடமே வந்து நிறைய இயற்கை பேரழிவுலாம் நடந்ததை பார்த்தோம். ஸோ அடுத்த வருடம் வர்ற வருடம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், வட மாவட்டங்களாக இருக்கட்டும், ரெண்டு மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை எல்லாமே. ஆனால் முப்பது பர்சன்ட் டு நாற்பது பர்சன்ட் நடந்தாவே நாங்கள் பெரிய ஜோசியர். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது கோச்சாரத்தில் இப்போ ராசின்னு வச்சுக்கோங்க. உங்கள் ராசி என்ன? ஒரு பொய் வேணாம், உண்மையான ராசியை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
உண்மையாகவே கன்னிராசி.
கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசியில் உங்கள் பேர் என்ன?
நடராஜன்.
நடராஜன்னா கன்னி ராசியில்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் மத்
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் shelvi அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க சார்? போன வருடம் இதே மாதிரி டிசம்பர் மாதத்துல இறுதியில நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம். அதில் உங்களுடைய பல்வேறு கணிப்புகளை சொல்லியிருந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று. அதுல நீங்க சொன்ன ஒரு விஷயம், அதாவது கேன் இருபத்தி நாலாம் ஆண்டு யா இல்லை சார், கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க, நீண்ட நாள் தீர்க்க முடியாத நோய்கள்லாம் தீர்ந்துருவாங்க அப்படின்னு சொன்னீங்க.
இருபத்தி நாலாம் ஆண்டு டெஸ்ட் பண்ணுறீங்களா?
அதே மாதிரி ரஷ்யாவில் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக அறிவிச்சிருக்காங்க. இதை தவிர வேற என்ன சார் நீங்க போன வருடம் கணிச்சது நடந்திருக்கு?
அதான் நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவ் விஷயம்லாம் வந்து இது மாதிரி எல்லா விதமான டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டோட அந்த மருந்து கண்டுபிடிக்கிறது தான் பெரிய ஒரு, அதுவும் கொடு நோய்களுக்கு மருந்துடைய ஆதிக்கம் வந்து வர ஆரம்பிச்சிரும்னு அது அதனுடைய அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு குரு வர்றதுனால அது அமைப்பு நகரும் நகரும்ன்றது சொன்னது. இந்த கண்டுபிடிப்பு தான் முத்தாய்ப்பாக இருக்கும்.
ம்
வரக்கூடியதில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் வெறும் பெரிய நோய்களுக்கு, ஆர்டிசம் குழந்தைங்களுக்கு, பிரெயின் வளர்ச்சி பிரச்சனை, கண்ணுக்கு ரொம்ப டெவலப் ஆகும். ஏன்னா குரு வீட்டில் சுக்க சனி வரக்கூடிய காலகட்டம்னால கண்ணுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள், கண் பார்வை இல்லாதவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலுக்கு வரப்பிரசாதம் வரக்கூடிய காலத்தில் வந்துடும். அதே போல் வந்து புதன் வீட்டுக்கு குரு வர்றதெல்லாம் பெரிய லெவலுக்கு சயின்டிஃபிக்கில் மி விஞ்ஞானம், அடுத்தது மருத்துவம் அடுத்தது ரொம்ப டெவலப் ஆக போகிறது வந்து அக்ரிகல்ச்சர்.
ம்
அதில் வந்து இப்போ நம்ம எவ்வளோ ஒரு பத்து ஏக்கரில் பண்ணுறதெல்லாம் ஒரு ஏக்கர்லேயே பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி எல்லாமே வந்து கல்டிவேஷன்ஸ் உடைய டெவலப்மெண்ட்டு அட்வான்ஸ் ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகிறது. அதே போல் வந்து கால்நடை சொல்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய மார்க்கெட்லாம் நிறைய பேர் உள்ளே போயிடுவாங்க.
கைது செய்யப்படுவார்கள்.
இல்லை இல்லை, கால்நடையில் நிறைய பேர் பிஸ்னஸில் இறங்குவாங்க.
ஓ, உள்ள போயிடுவாங்கன்னா ஓகே ஓகே ஓகே.
உள்ளே போகிறது வந்து அது அப்புறமா இந்த கால்நடை பெரிய டெவலப்மெண்ட் வரும். நிறைய பேர் ஈஸியாக சம்பாதிக்கிறது. அதே போல் இந்த அந்த லாஸ்ட் இயர்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த இயற்கை சேதங்கள் வந்து அது மழையெல்லாம் பொழந்து விழுன்னு மூணாறுலலாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கேள்விப்படாதது இருக்கும்.
ம்
நான் சொல்கிறச்ச நிறைய கமெண்ட்ஸ் போட்டாங்க, அது எப்படி மழை வந்து பொழரும் பொழந்து விழுன்னு சொன்னாங்க. அதே போல் வந்து நம்ம லாஸ்ட் இயரில் பே பேசுனதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை வராத இடத்துலலாம் வெள்ளம் வரும். கார்த்திகை மாதம் பலன்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வந்திருக்கும் உங்களுதுல மீடியாவில்.
ம்
திருவண்ணாமலை பாதிக்கும், மலை கோயில்கள் பாதிக்கும்.
ம்
அதே போல் வந்து வானிலையெல்லாம் நிறைய சொன்னதெல்லாம் நடக்காமல் வேறு மாதிரி நடக்கும். வெள்ளம் பார்க்காத ஊரெல்லாம் வெள்ளத்தால் அடிச்சுக்கின்னு போவோம். வேலூர் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் எந்த பக்கம்லாம் தருமபுரி பக்கம்லாம் வெள்ளமே வராத ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நின்று வானமே திறந்து ஊற்றுன மாதிரி ஆயிடுச்சு. அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏரியா, அதாவது modi ஜி திருப்பி வர்றது அதெல்லாம் வந்து நம்ம முதல்லேருந்தே சொல்லின்னு இருக்கு.
ம் ம்
என்ன பண்ணாலும் modi ஜி தான் வருவார். ஏன்னா அவரே எனக்கு இந்த பதவி வேணான்னு வெளியில் போகிற அளவுக்கு இருக்கக்கூடியது அமைப்பு modi ஜி இது உண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் modi தான் வருவாருன்றது நம்ம எல்லாத்துலேயும் பதிவு வச்சுருக்கோம். அது உங்களுதுலேயும் இருக்கும், நீங்களே கேள்வி கேட்டிருக்கீங்க.
சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க.
ஸோ அதே போல் வந்து வரி நிறைய இருக்கும்னு சொன்னேன். வரி விதிப்பு தான் எல்லா இடத்துலையும் இருக்கும், அது த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த ஊருங்களில் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. எல்லாமே உங்கள் தாய்நாட்டில் இருக்கிற வழியை பார்த்துக்குங்க. வெளிநாட்டில் வாழ்கிறதுக்கே வந்து நிறைய சிக்கல்லாம் ஏற்படும். அது வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் அதனுடைய அர்த்தம். ஸோ நிறைய நம்ம நான் சொன்னேன் நான் சொன்னேன்றதோட அந்த கணிப்புகள், பஞ்சாங்கத்தினுடைய குறிப்புகள், மற்ற கால்குலேஷன்லாம் இப்போ கூட நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் எல்லாத்தையும் சும்மா டைம் கிடைக்கிறச்ச போட்டு போட்டு டீட்டெயிலாக பார்த்து வச்சுருக்கிறேன்.
ஓகே.
ஸோ அதனால தான் நமக்கு வந்து எதுவாக இருந்தாலும் சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜோசியத்தில் வந்து நீங்கள் ஈஸியாக கால்குலேஷன் பண்ணலாம். தெரிஞ்சதுன்னா ஒரு ஜாலியாக உட்காந்து அப்படியே ஒரு ஒன் ஹவர் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய நோட்ஸ் எடுத்து வைக்கணும். அந்த நோட்ஸு தான் நமக்கு நல்லது. சொல்லுங்கள்.
இப்போ தனிநபர் என்றால் அவர்களுடைய ஜாதகம், அதை வச்சு நட்சத்திரம் ராசி என்று சொல்லிவிடலாம். ஒரு நாடு, ஒரு பிரதேசம் என்றால் எதன் அடிப்படையில் அது கணக்கிடப்படுது?
அதாவது அப்படி இல்லைங்க, சனி நிற்கிறது வந்து மெயின்.
அடுத்தது அந்தந்த மாதத்தில் பிளானட்ஸ் இருக்குது. சூரியனுடைய நகர்வு வந்து ரொம்ப முக்கியம். சித்திரையில் வந்து சூரியன் மேஷத்தில் நிற்கும், வைகாசியில் வந்து ரிஷபத்தில் நிற்கும், ஆணியில் வந்து மிதுனத்தில் நிற்கும், ஆடியில் வந்து கடகத்தில் நிற்கும், ஆவணியில் வந்து சிம்மத்தில் நிற்கும், அதே போல் வந்து புரட்டாசியில் வந்து கன்னியில் நிற்கும். புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
ஐப்பசியில் வந்து துலாத்தில் நிற்கும், கார்த்திகை மாதம்னா விருச்சகத்தில் நிற்கும், மார்கழினா தனுசுல நிற்கும், தையின்னா மகரத்தில் நிற்கும், அடுத்தது வந்து மாசின்னா கும்பத்தில் நிற்கும், அடுத்தது மீன மீனத்துக்கு வந்து உங்களுக்கு சரி பங்குனியில் நிற்கும்.
பங்குனி.
இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய கணக்கில் வரக்கூடியது. இந்த நிகழ்வுகள், செவ்வாய் நிற்கிற பொசிஷனு, குரு நிற்கிற பொசிஷன், ராகு இருக்கிற பொசிஷன், கேது, இதற்கெல்லாம் பேஸ் பண்ணி தான் உலகத்துக்கு என்ன பிரச்சனைகள் வரும்ன்றதெல்லாம் பொதுமறையான விஷயங்களை கால்குலேட் ரொம்ப ஈஸி. ஆக்சுவலாக வந்து சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கை, கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் வந்து இந்த சூரியன் செவ்வாய் ராகு சேர்க்கை, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பிரளயம் வரக்கூடிய காலகட்டத்தில் ஈஸியாக கொண்டு வந்துடலாம்.
ஓகே.
நாலு கிரகம் அஞ்சு கிரகம் சேர்றதெல்லாம் உங்களுக்கு கால்குலேஷன் வச்சு தான். இப்போ மார்ச் மாதத்துலேருந்து அடுத்த ஒரு மே மாதத்து வரைக்கும் இந்த அஞ்சு கிரக சேர்க்கையெல்லாம் வரும். அப்போ சேர்றச்ச பெரிய லெவலுக்கு சிக்கல்லாம் உலகத்துக்கு காட்டுறதை தான் ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிடும். சொல்லுங்கள்.
இப்போ ரெண்டு முக்கியமான கேள்வி சார். ஒன்று, இப்போது நீங்கள் சொன்னீங்க மீண்டும் மூன்றாவது முறை நரேந்திர modi அவர்கள் வந்து விடுவார் என்று. ரெண்டாவது, இந்தியாவுக்கு அடுத்த ஆண்டு அப்படிங்கிறது எப்படி அமையவிருக்கு, ப்ளஸ் நரேந்திர modi அவர்களுக்கு அவர் நினைத்த அளவு எண்ணிக்கை கிடைக்கவில்லைங்கிற போது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அதே வீரியத்தோடு செயல்படுவாரா இல்லை ஒரு சின்ன ஒரு சுணக்கம் ஏற்படுமா?
இல்லை இல்லை அவருக்கு இல்லை இல்லை அவருடைய நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்காருன்னு நான் நிறைய வாட்டி எக்ஸ்பிளைஸ் பண்ணியிருக்கேன்.
அவருடைய ஜாதக அமைப்பு இல்லை பிளான்? ம்
சந்திரன் நீச்சமாகி செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்க ஜாதகம். அவருடைய ஜாதகத்தில் இப்போ செவ்வாய் தசை, இந்த செவ்வாய் தசையில் அவருடைய அமைப்பு வந்து கடைசியில் இருக்குது, முடியும் கூடிய தசை இன்னும் ரெண்டு வருஷத்தில் முடிய போகுது.
ம்
அந்த செவ்வாய் தசை முடிகிறது வந்து அவருக்கு லக்னத்துக்கு விருச்சக லக்னம். அதனால் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிகிற வரைக்கும் அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றது தான் ஜோதிடம்.
இருபத்தி ஆறு வரைக்கும்.
ஆறு வரைக்கும்.
ஓகே.
ஆமாம், அதில் வந்து எந்த வித இதுவுமே கிடையாது. இருபத்தி ஏழு மே மாதம் வரைக்குமே அவருடைய ஜாதகத்துக்கு மிக மிக கவனமாக இருக்கணும். அவருடைய செக்யூரிட்டிஸ் எல்லாம் இன்னுமே டைட் பண்ணணும். அடுத்ததுக்கு வந்து அவருக்கு கூட்டணி இருக்கிறவங்கெல்லாம் கூட பெரிய தொந்தரவு பண்ணுவாங்க. அடுத்தது கட்சியிலே வந்து நிறைய பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணதெல்லாம் வரக்கூடிய அமைப்பாக தான். ஏன்னா விருச்சகம் அவர், விருச்சகத்துக்கு சனி மாற்றம் வேறு இப்போ மார்ச்லேருந்து வரும் திருக்கணிதத்தின்படி. அடுத்தது குரு மாற்றம் மேலேருந்து வரும்.
ம்
இதெல்லாம் வந்து அவருக்கு ஈஸி டார்கெட்டாக இருக்காது. நிறைய கஷ்டங்களையும் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அந்த டுவெண்ட்டி செவன் ஜூன் வரைக்கும் அந்த கிர செவ்வாயுடைய அமைப்பில் இருந்து முடியறச்சு தான், ராகு வர்றச்சு தான் அவருக்கு திருப்பி ஒரு பெரிய பீக் வரும்.
ம்
ஆனால் அந்த செவ்வாயை கடக்கிறதுக்கு அவர் பெரிய யுத்தத்தை செய்ய வேண்டியது இருக்கும். அதை கடக்கிறதுக்கே ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகள் விஷயம், உடன்கட்சி விஷயம், அடுத்தது வந்து தேகாரோக்கியம் விஷயம். ஏன்னா ஆறாம் அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ லக்னாதிபதியும் ஆறுக்குரியவனுடைய திசையில் இருக்கிறச்ச என்னதான் இருந்தாலும் அவன் ஆட்சி பெற்று சொந்த வீட்டில் இருக்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். பிரைம் மினிஸ்டர் எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும், பிரைம் மினிஸ்டருடைய ஃபாலோவர்னாலும் கிரகங்கள் அந்த வேலையை செய்யும்ன்றது தான் நான் ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம்.
ஓகே.
அதனால் அவருக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட அதனுடைய கொண்டு போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே அதனுடைய டிஸ்டர்பன்ஸ் ஸ்டார்ட் ஆகுன்றது தான் நான் பார்க்குறேன்.
அதை தாண்டி விட்டால், கடந்து விட்டால்?
கடந்து விட்டால் அது ரொம்ப பெரிய லெவலுக்கு ராகு வந்து பெரிய பலம் கொடுக்கும் நினச்சி
ஓகே. நீங்க சொன்னீங்க அவராக எண்ணி அந்த பதவி வேண்டாம் என்று துறக்கும் வரை அவர்தான் பிரதமர் என்று.
இருப்பார். அதுதான் அதனுடைய அமைப்பு. அந்த அமைப்பு இப்போ வந்தாலும் அதை அவர் பண்ணுவார்.
ம்.
எப்படி? அதனால் இந்த பீரியடு வந்து அதை கடக்கிறதுக்கு வரைக்கும் எல்லாமே வந்து அவருடைய உஷாராக இருக்கணும். அதே போல் வந்து எதிரிகள் விஷயத்தில் நான் சொல்கிறது தேக ஆரோக்கியத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
இந்திய தேசத்திற்கு அடுத்த ஒரு ஆண்டு எப்படி இருக்கு?
இல்லை, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே நான் வந்து கால்குலேஷன் பண்ண வரைக்கும் உங்கள் கிரகம் பிளானட்ரி நிற்கிறது வச்சு தான். இந்த இந்தியான்னு இல்லை, அமெரிக்காவில் இருந்தாலும் பிரச்சனை தான். இப்போ அதில் நிறைய நாடுகள் பிரச்சனை வரும். நான் கனடா பற்றிலாம் எழுதியிருக்கேன், நான் கனடா பற்றிலாம் நிறைய ஸ்பீச் கொடுத்துருக்கேன்.
ம்.
தயவுசெய்து வந்து கனடாவில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ரெடியாகவே இருங்க. அங்கெல்லாம் வாழ்கிறதுக்கே பிரச்சனை ஆகக்கூடிய டைம்லாம் வரும். நம்ம இந்தியர்கள்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். நிறைய பேர் நம்மளை தான் டார்கெட் பண்ணுற அளவுக்கு கிரகங்கள் வந்து அந்த பிரச்சனைகள் வரும்னு நான் முதல்லேருந்தே சொல்லின்னு இருக்கேன். உங்களுக்கே தெரியும் ஒரு ஒரு கிர கனடாக்கும் இந்தியன்ஸ்க்கும் எவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு. இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ப்ரெடிக்ஷன்லேருந்தே கொடுத்துன்னு தான் இருக்கிறேன் நம்ம. அதுபோல் இந்தியாவில் இல்லை, எல்லா நாடுகளுக்குமே இது வந்து ஒரு டர்புலன்ஸ் இருக்கும், நிறைய டர்புலன்ஸ் இருக்கும்.
ஓகே.
இயற்கை பிரச்சனை பண்ணும், இயற்கை வந்து பெரிய கொடிய லெவலுக்கு பிரச்சனை, மனிதனுடைய புத்தி பிரச்சனை பண்ணும். அடுத்தது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்டை அயல் நாடு நாடுகள், போர் மேகங்கள், அந்த தலைவர்கள் தப்பு தப்பாக முடிவு எடுப்பாங்க. அதுதான் வந்து குரு வீட்டுக்கு சனி வர்றதுன்றச்சுவே இந்த கொரோனா காலகட்டத்தில் ஏற்கனவே குரு வீட்டில் சனி இருந்தது தான். அதாவது தனுசு வீட்டில் சனி இருந்தக்கூடிய காலகட்டம் தான் நோய் உபத்திரம். அதனால் எல்லா லெவலையும் ஒரு பெரிய ஃப்ரூட்ஃபுல் இயரு, ஆஹா சூப்பரில் என்ன தங்கம் மட்டும் விலையேறிக்கினே இருக்கும்.
ம்.
இந்த தங்கம் விலையேறது, தங்கத்தில் இப்போதைக்கு எவ்வளோ நம்மளால் முடியுதோ வாங்கி வச்சா கண்டிப்பாக விலை, அதில் டவுட்டே பட வேணாம்.
அப்போ தங்கத்தை போய் வாங்கி வச்சிருக்கேன் இப்போ வைக்கிறீங்க. ஓகே.
ஷேரை பற்றி எனக்கு தெரியாது. ஷேரில் வந்து லாங் டேர்ம் ஷேராக போடுறவங்களுக்கு புத்திசாலிங்க, ஷார்ட் டேர்மாக போனால் கஷ்டம். லேண்டு கூட இந்த இயர் வந்து ஓரளவுக்கு டெவலப் ஆகும். ஆனால் அதுக்கு அடுத்த வருஷம்லாம் அது நல்லாயிருக்கும். இந்த வருஷம் வந்து ஸ்டாக்னெட்டாக ஒரு அப் அண்ட் டவுன் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச அளவு சேஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட்டு என்னை பொறுத்தவரைக்கும் தங்கம், ஷேரு, வெள்ளிகள், வெள்ளி உலகத்தில்
ஓகே. அடுத்த ஆண்டு பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு?
இல்லைங்க. அவருக்கு இப்போ கடகம் அவருக்கு, அதனால் கடகம் வந்து இப்போ வந்து வாக்கியப்படி வந்து அடுத்த வருஷம்தான் மார்ச் மாதம்தான் சனி விலகுது. திருக்கணிதத்தில் மார்ச்லேருந்து விலகுது. இதுதான் நம்மளுடைய அஷ்டம சனியுடைய அமைப்பு.
அவருக்கு வந்து இப்போ வந்து ராகு வேற எட்டில் வரும், ரெண்டில். அவருக்கு வந்து இந்த பொசிஷனோட அப்வேர்டாக தான் அவருக்கு கொண்டு போகும். ஒரு புரிஞ்சுக்கிதுங்களா? ஆனால் என்னன்னா கடகம் வந்து எப்பயுமே கடகத்தினுடைய அமைப்பு சந்திரன் ஆட்சி. அதனால் வந்து எப்பயுமே ஓவர் செல்ஃப் ரெஸ்பெக்டோடு இருக்கக்கூடிய ராசியில் கடகம் வரும், விருட்சகம் வரும், மேஷம் வரும், க கன்னி வரும். இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் செல்ஃப் ரெஸ்பெக்ட் பார்க்கும். அதில் கடகம் தான் தி மோஸ்ட்டாக பார்க்கும். அதனால் இவங்களே வந்து எனக்கு ஏதாவது வேண்டாம் வேண்டான்னு இவங்களே சொன்னால் தான். ஆனால் ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டாக தான் அப்வேர்டுக்கு கொண்டு போகிறது தான் இந்த கிரக அமைப்பு. அதே போல் அவங்களும் இருந்தாலும் ஜா தேகாரோக்கியத்தை பார்த்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த annamalai சாராக இருந்தாலும் அடுத்த வருடம் ஒன்பதாம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பதாம் மாதம் வரைக்கும் அது கரெக்டாக பார்த்துக்கணுன்றது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம்.
தேக ஆரோக்கியம்
தேகாரோக்கியத்திலும் சரி, இந்த அரசியல் அமைப்பிலையும் சரி, கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் பீக்காகும். ஏன்னா அந்த சனி மாறினாலும் நான் அடுத்த அடுத்த ஆண்டு இருந்தாலும் ஒன்பதாம் மாதத்துலேருந்து தான் சனி பலம் கொடுக்கும்.
அடுத்த ஆண்டுக்கு பிறகு. ஓகே.
மாறினாலும் உடனே கொடுக்காது. ஏன்னா அந்த பேலன்ஸ் ஆகி ஒரு செட்டில் ஆகிட்டு கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு அந்த அஷ்டம சனி கணக்கில் தான் நம்ம பார்க்கணும்.
சார், இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த வருடமே வந்து நிறைய இயற்கை பேரழிவுலாம் நடந்ததை பார்த்தோம். ஸோ அடுத்த வருடம் வர்ற வருடம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், வட மாவட்டங்களாக இருக்கட்டும், ரெண்டு மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை எல்லாமே இனி வந்து நீங்கள் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த இயற்கை வந்து அது வச்சு செய்யும். அதனால் ஏதோ நம்மளை விட்டுட்டு பாவப்பட்டுட்டோம்லாம் நினைக்காது. அதில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இந்தியாவில் இந்த வாட்டி வட இந்தியா ரொம்ப மாட்டும், அந்தமான்லாம் கூட ரொம்ப மாட்டும், சிலோன் பக்கமும் மாட்டும் வரக்கூடிய ஆண்டெல்லாம்.
ம்
தமிழ்நாடும் கண்டிப்பாக பிரச்சனையில் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தண்ணி தண்ணின்னு இருக்கிறோம். தண்ணி அடுத்தது வந்து நமக்கு வெள்ளத்தில் பெரிய சேதம் இருந்த மாதிரி, அடுத்தது வந்து இந்த நிலநடுக்கங்கள் தான் இந்தியாவில் வந்து நான் பெருசாக பயப்படுறது. ஏன்னா அதனுடைய ஆட்டம் வந்து எல்லா இடத்துலையும் வந்துட்டு வந்துட்டு போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி வரைக்கும் தமிழ்நாடு பக்கமே வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் சேதங்கள் வந்ததுன்னா பெருசாக அதனுடைய தாக்கம் இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மழை வெள்ளம்லாம் நம்ம பார்த்துட்டோம், அதில் வந்து எப்படி சேஃப்டி பண்ணோம்லாம் தெரியும். இந்த பூகம்பன்றது நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் பார்க்காத ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் கூட வந்து நம்ம பக்கத்தில் வந்து அடுத்தது இந்த கடல் சுனாமியெல்லாம் பார்த்துட்டோம், இருபது வருஷமாக ஆயிடுச்சு இப்போ. ஸோ இது வந்து என்னென்ன வந்தால் என்னென்ன பண்ணோன்றதுக்கு நம்ம ஆளுக்கு ஒரு அளவுக்கு தெரியும். ஸோ இந்த இயற்கை பஞ்சபூத சேதங்கள்ன்றது கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த ஆண்டும் காட்டு.
சார் ஓகே. அடுத்த ஒரு பர்சனலாக ஒரு கேள்வி இருக்குது. மகர ராசிக்கு வந்து தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே ஏழரை சனி நடக்குது நடக்குதுன்றாங்க. எப்போதான் அது முடியும்?
இல்லை இல்லை மகரத்துக்குன்னு இல்லை, ஏழரை சனி வந்தால் ஏழரை வருஷம் இருக்கும், அது எந்த ராசி வந்தாலும். இப்போ மேஷத்துக்கு வரப்போகுது. ஸோ மேஷத்துக்கு வந்து இப்போ வரப்போகுதுன்னா இன்னும் ஏழரை வருஷத்துக்கு அவங்க ரெடியாக இருக்கணும். முடியும் முடியும்லாம் சொல்ல முடியாது, ஏழரை வருஷம் ஆனால் தான் முடியும். ஸோ மகரத்துக்கு திருக்கணிதம்படி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருக்கணிதத்தில் ஓவர்.
நீங்கள் திருநள்ளாறில் பண்ணால் தானே சார் நான் ஒத்துப்பேன்னா அது அடுத்த மார்ச் வரைக்கும் இருக்கும்.
ம்.
ஸோ பஞ்சாங்கத்தினுடைய குழப்பம் இது. ஆனால் உங்களுக்கு விடிவு வந்து மார்ச் மாதம் மகர ராசிகளுக்கு ஏழரை சனி கன்ஃபார்மாக வெளில போகுதுன்றது தான் ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம். உடனே நீங்கள் உடனே கேட்கக்கூடாது, shelvi மார்ச் மாதம் என்ன திருநள்ளாறில் நடக்கலைன்னா அது வாக்கியப்படி, வாக்கிய கோயில் அனுஷ்டான பஞ்சாங்கப்படி தான் நம்மளுடைய தமிழ்நாட்டு கோயிலெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
மற்ற ஆந்திரா கிந்திராலாம் மார்ச் மாதம் தான் அதுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும்.
சார், இந்த சோசியல் மீடியாஸ்லலாம் ஒரு மீம் பார்க்க முடியுது சார். அதாவது வருடத்தோட முதல் நாள் வந்து அஹ், மக்கள்லாம் வந்து துன்பப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோதிடர்கள்லாம் சேர்ந்து எல்லா ராசிக்கும் வந்து நன்மை, அஹ், துணிவு இந்த மாதிரி பாசிட்டிவாகவே எழுதியிருக்காங்க. ஏன்னா டெய்லி வந்து ஜோதிடர்களுடைய ஸ்பீச்சை அவங்க இதையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் நம்ம எல்லாருமே பார்க்குறது வந்து காலண்டர் தான். அந்த கேலண்டரில் எல்லா ராசிக்குமே பாசிட்டிவாக எழுதியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. அது உண்மையா சார்?
அப்படி கிடையாதுங்க. அதாவது முதல் நாள் அளவுமா நீங்கள் வந்து அந்த நம்பிக்கையில் வாழ்கிறீங்க. கேலண்டரில் வந்து நீங்கள் பைசா கொடுத்து வாங்குறீங்க, வாங்கிட்டு நீங்களே சூனியம் வச்சுப்பிக்கிறத விரும்புவீங்களா ஃபஸ்ட்டு டே? ஸோ பார்க்குறச்சே ஃபஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் நல்லது தான் சொல்லுவாங்க அந்த கேலண்டரில். ஆனால் உங்களுக்கு அடுத்த நாள்லேருந்து அவங்க வந்து ஒன்று ஒன்றா தான் மாறுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கவனம் தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயம் கேலண்டரில் வந்து கோச்சாரப்படி எழுதுறது தான் என்றைக்குமே ஞாபகம் வச்சுங்க. கோச்சாரப்படி இப்போ நான் கூட தினப்பலன் சொல்கிறேன், வாரப்பலன் சொல்கிறேன், மாத பலன் சொல்கிறேன், வருட பலன் சொல்கிறேன். ஸோ இது வந்து சந்திரனை கொண்டு கோச்சார பலனாக சொல்கிறது. சந்திரன் என்பது சந்திர லக்னத்தை வச்சு ராசியை வச்சு, அதாவது ராசியை வச்சு உங்கள் ராசியை வச்சு நாங்கள் சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் நடக்கும்ன்றதுக்கு நாங்கள் கேரண்டியே கிடையாது. ஆனால் முப்பது பர்சன்ட் டு நாற்பது பர்சன்ட் நடந்தாவே நாங்கள் பெரிய ஜோசியர். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது கோச்சாரத்தில் இப்போ ராசின்னு வச்சுக்கோங்க. உங்கள் rasi என்ன? ஒரு பொய் வேணாம், உண்மையான ராசியை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
உண்மையாகவே கன்னிராசி சார்.
கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசியில் உங்கள் பேர் என்ன?
நடராஜன் சார்.
நடராஜன்னா கன்னிராசியில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டு கோடி பேர் இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கோடி பேர் இருப்பாங்க, இல்லைன்னா ஐம்பது லட்சம் பேர் மினிமம் இருப்பாங்க. இந்த ஐம்பது லட்சம் பேருக்கு இந்த கன்னிராசியில் வந்து இப்போ shelvi யே சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒருத்தருக்கு வந்து நோய் வயம் நோய் வாய்ப்படுவீங்கன்னு ஏதாவது சொன்னால் நான் நல்லா தானே இருக்கிறேன், இந்த ஆள் என்ன சொல்கிறான்னு. அப்படி கிடையாது. இந்த கிரகம் இந்த நோயை கொடுக்கும்னு நம்ம கோச்சாரத்தில் சொல்லுவோம். ஆனால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல தசை நடக்குது, ஒரு அற்புதமான பிறப்பில் பிறந்திருக்கீங்க, லக்னம் நல்ல லக்னத்தில் உங்கள் தாய் உங்களை பெற்றிருக்காங்க, அதனால் வந்து நிற்கிற கிரக பார்வை மற்ற கிரக பார்வையெல்லாம் உங்களுக்கு ராசிக்கு நல்லா இருக்குது, லக்னத்துக்கு நல்லா இருக்குன்னா நாங்கள் சொன்ன நெகட்டிவே நடக்காது, பாசிட்டிவ் தான் இருக்கும்.
அதே சமயம் உங்களுக்கு ஜ லக்ன ஜாதகத்தில் எல்லாமே தப்பாக இருக்குது, தப்பான திசை இருக்குது, அந்த திசையில் வந்து ஆறாம் இடத்து திசை இருக்குன்னா நாங்கள் நல்லது எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு நடக்காது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ கோச்சாரம் என்பது நீங்கள் முப்பது பர்சன்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே பார்க்கக்கூடாதுன்றது தான் நான் pesu tamizha pesu நிகழ்ச்சி மூலிமா நேயர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு விண்ணப்பம். ஏன்னா இதுவே வந்து நிறைய பேருக்கு என்னென்னா, இன்றைக்கி நாள் சரியில்லைன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து பேசிக் கிடையாது. இந்த நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றது அதனுடைய அறிகுறி, அவ்வளோதான் அதனுடைய விஷயம்.
Okay sir. இன்னொன்று வந்து இன்டர்நெட்டில் பார்க்க முடியுது சார். அதாவது இந்த வருடம் வந்து புதன்கிழமை ஆரம்பிக்குது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே அப்படிங்கிறது டபிள்யூடிஎஃப் அப்படின்னு வருது. இது ஆங்கிலத்தில் வந்து ஒரு கெட்ட வார்த்தைன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆரம்பமே இப்படி அமங்கலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வருஷமும்
நமக்கு நமக்கு தமிழ் பஞ்சாங்கம் படி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஆ
ஸோ நீங்கள் வந்து வெள்ளைக்காரன் பஞ்சாங்கப்படி பார்க்கலாம்.
ஆங்கில புத்தாண்டு தானே சார்?
ஆங்கில புத்தாண்டு இருந்தாலும் நம்ம சொல்கிறது வந்து மேஷத்துலேருந்து ரிஷபம், ரிஷபத்துக்கு அடுத்தது மிதுனம், மிதுனத்துலேருந்து அப்படி தான் நம்ம போய் நம்மளோட ஜாதக பேஸ்லாம் பண்ணுறோம்.
ஓகே.
நாள் கணக்கில் நம்ம பார்க்குறது இல்லை. அது இல்லாமல் என்னென்னா இந்த நாலு திதியெல்லாம் வந்து நம்ம தமிழ் பஞ்சாங்கத்தை வச்சு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு சமயத்தில் தான் நம்ம கொண்டு வரோம். ஆங்கில புத்தாண்டுக்கு அது இந்த ஆரம்பிக்கிறது, அது வந்து ஒவ்வொன்றா புதுசு புதுசாக இனிமேல் வரும் சோசியல் மீடியாவில். எல்லாத்துக்கும் இல்லை, நல்லது நடக்கும்னு பாசிட்டிவ் எடுத்துக்கிறது தான் வாழ்க்கை. இதுவும் கடந்து போகும் தான் இருக்குது. சுனாமி வரைச்சி இதோட தமிழ்நாடு காலின்னாங்க, தமிழ்நாடு காலி ஆயிடுச்சா? திருப்பி எல்லாத்தையும் மீண்டு தானே வரும். அதுபோல் தான் எல்லா கஷ்டமும் அறுபது வருட பஞ்சாங்கங்களை வச்சு தான் நம்ம வந்து தமிழ் வருட பரப்பு கணக்கை பேசிகிட்டு இருக்கோம். அந்த அறுபது வருட பஞ்சாங்கங்கள் வந்து அறுபது வருடம் எத்தனை ஆண்டுகள் கடந்திருக்கும். அந்த அறுபது வருடம் ஒன்று ஒன்று கடக்க கடக்க ஒரு ஒரு விஷயத்தை தான் பார்ப்போம். அதில் இப்போ இந்த கிரக சேர்க்கை எப்படி இருக்குது மற்றதெல்லாம் வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறது. அதனால் நீங்கள் எந்த பேசிக்கில் வந்து அவங்க என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு நீங்கள் மைக்கில் சொல்ல மாட்டேன்றீங்க. அதை புரியுதுங்களா உங்களுக்கு? அதை சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்லை சார், கெட்ட வார்த்தையாக இருக்குது சார்.
நான் அதனால தான் சொன்னேன்.
சார், இந்த விபரீத ராஜயோகம்னு ஒன்று சொல்கிறாங்களே சார், அது எல்லாருக்கும் வந்துருமா இல்லை ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் வரும்?
அப்படி இல்லைங்க. நீச்சபங்க ராஜயோகம், விபரீத ராஜயோகம், கெட்டவன் கட்டிட்டால் கெட்டிட்ட ராஜயோகம், இதெல்லாம் வந்து சில ஜாதகத்துக்குள்ள ஒரு பத்து ஜாதகத்தில் பத்து பேருக்கு பத்து ஜாதகத்தில் இருக்கும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆயிரத்தில் ஒரு ஜாதகம் இருக்கும். அது இருந்தாலும் அது கரெக்டான பொசிஷனில் இருக்குதான்னு பார்க்கணும். அது இருந்து அது வேலை செஞ்சால் அது பெரிய லெவலுக்கு இருக்கும். இருந்தாலும் சில டைமில் வேலை செய்யாத இருக்கும். அதனுடைய வீக்னஸ் இருந்துச்சுன்னா அது வேலை செய்யாது, டிகிரியில் பார்க்கக்கூடியது. ஸோ அது வேலை செய்யலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. modi க்கு நீச்சபங்க ராஜயோகம் இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ அது இருந்தால் அது வேலை செய்யும். வேலை செஞ்சு சாதாரணமாக இருக்கிறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட ஆளுக்கும் நீச்சபங்க ராஜயோகம் இருந்து நான் பார்த்த வரைக்கும் முப்பத்தி மூணு வயசுலேருந்து அவங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அவங்க அந்த ஃபீல்டில் கிரேட்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சாதாரணமாக இருந்தவங்க அதே போல் வந்து நிறைய பெரிய லெவலில் இருக்கிறவங்க அவங்களுடைய எஃபெக்டெல்லாம் வந்து இந்த நீச்சபங்க ராஜயோகம், விபரீத ராஜயோகம், கெட்டவன் கட்டிட்டால் கிட்டிடும் ராஜயோகம், இதெல்லாம் வந்து அனுகூலமாக இருக்குது. அதே போல் கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம், இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம், இந்த அமைப்பில் தான் அவங்கெல்லாம் வந்து பெரிய ஷைன் ஆகுறாங்க.
Okay sir. இந்த கிராமத்தில் வந்து ஒரு பொதுவாக வயசானவங்கலாம் சொல்லுவாங்க சார். இப்போ நாங்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்புவோம். இப்போ ஜோதிடர்கள்லாம் எல்லாருக்குமே ஜாதகம் பார்க்குறாங்க, ஏன் அவங்க அவங்களோட ஜாதகத்தை பார்த்து பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு கேட்குறப்ப, ஜா அவங்க வந்து அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது, அவங்களுடைய ஜாதகம் மட்டும் அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா சார்?
இல்லை இல்லை, ஜோதிடத்தில் வந்து எப்பவுமே ஒரு விஷயந்தான். ஜோதிடத்தில் ஒரே ஒரு விஷயந்தான். ஜோதிடர்களுக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, சுய ஜாதகத்தை மேக்சிமம் வந்து அவங்க பார்த்துக்கிறது இல்லை என்ன தெரிஞ்சு. ஏன்னா வந்து இதனுடைய தாக்கம் என்னென்னா, அது வந்து அவங்களுக்கு பலிக்காதுன்றது இல்லை. அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ்ன்றதெல்லாம் மற்றவங்க பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும்தான் இவங்க கண்ணில் புலப்படும். ஏன்னா தண்ணிப்பட்ட ஜாதகம்.
ம்.
இவங்களுக்கும் வந்து அந்த குருமார்களை வச்சு தானே ஒரு ஒரு ஜோசியரும் வராங்க. இவங்களுக்கு எதாவது தேவைன்னா, இப்போ எனக்கு எதாவது தேவைன்னு வச்சுங்களேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் என்னுடைய குருக்கிட்ட கேட்டுப்பேன். எனக்குன்னு முக்கியமாக இருப்பாங்க சிலவு. அவங்கக்கிட்ட என்ன எனக்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்கே நான் கேட்டுக்கணுன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த டைமில் இப்படி தானடா இருக்கும், இந்த கால்குலேஷன் தானே. அந்த டைமில் அவங்க அப்படி தான் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சால் கூட அதை மனசு ஏற்றுக்காது. புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
ஏன்னா எல்லாத்துக்கும் பாசிட்டிவ் தான் வேணும்னு நினைப்பாங்க. அது ஜோதிடர் மட்டும் விதி விலக்கல. அதனால் அவங்கவுங்களுக்கு நல்ல ஒரு குருமார்கள் எப்பயுமே ஜோதிடர்களுக்கு இருப்பது. அதை தான் அந்த கிராமத்தில் அப்படி சொல்கிறேன்.
இப்போ ஒவ்வொரு துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஊடகத்துறை, திரைத்துறை, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும். இப்போ நாங்களாம் ஊடகத்துறையில் இருக்கோம். இதே மாதிரி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு பொற்காலமாக இருக்கும்?
என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம்,
ம்
அதுக்கடுத்தது மீடியா, உங்கள் பீப்புள் தான்.
ம்
ஏன்னா அது வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.
ஓ
ஏன்னா புதன் வீட்டுக்கு குரு வர்றதுனால நான் வந்து இந்த ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன், இவங்கெல்லாம் வந்து வேறு லெவல் அல்டிமேட்டாக இருப்பாங்க. அடுத்தது வந்து ஆட்டோமொபைல் ஏரியா. ஏன்னா சனி வந்து குரு வீட்டுக்கு போகிறச்ச உத்திரட்டாதி நட்சத்திரமும் இருக்கக்கூடிய இடம் தான் அந்த மீனம்ன்றது.
ம்
ஸோ இந்த automobile field industry, big big industries இருக்குது பாருங்கள்.
ம்
அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாலாம் வேறு லெவலுக்கு டெவலப் ஆகிடும். அடுத்தது வந்து வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது வந்து விவசாயம்.
ம்
இந்த அமைப்பெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும்.
ம்
விவசாயத்தினுடைய விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு வந்து ஈஸி மெத்தட் ஆஃப் விவசாயம் வந்து இனி வந்து எல்லா லெவல்லையும் வந்துடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பேர் எண்பது பேர் வந்து விவசாயத்தை பற்றி நகர்ப்புறத்திலே தெரிகிற மாதிரி வந்துடும்.
ஓ.
இப்போ எப்படி ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப்பை பற்றியோ ஃபேஸ்புக்கை பற்றியோ பசங்களுக்கு தெரிகிற மாதிரி விவசாயத்தை பற்றியும் கால்நடை கால்நடையை பற்றி அடுத்த என்னை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஃபேஷன் ஆகிடும். ஒவ்வொருத்தரும் வந்து இது வந்து ஃபேஷனாகவே கொண்டு வந்துடுவாங்க. இந்த காய்கறி தோட்டம்லாம் மாடியில் வைக்கிறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து அதுக்குன்னு உண்டான பால்கனி தோட்டம் அந்த தோட்டம்னு ஒன்று ஒன்று டெவலப்மெண்ட்லாம் வேறு லெவலுக்கு அச்சீவ் ஆகிடும். ஸோ இந்த ஃபீல்டில் இனி போகிறவங்களுக்கெல்லாம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். இந்த ஃபீல்டெல்லாம் கற்றுக்கணும், இந்த பால்கனி தோட்டம் இந்த தோட்டம்லாம் கற்றுக்கணும். ஒரு ஒரு பால்கனின்னு வச்சுங்க, ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே போனால் நூறு பால்கனி இருக்கும். இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் வந்து இனி பண்ணக்கூடிய பசங்களுக்கெல்லாம் வந்து மெயின்டைனே பண்ண முடியாத அளவுக்கு பணம் வரும். ஆளுங்க கிடைக்கலனாலும் இப்போது அவங்க எங்கே இருந்தாவது இம்போர்ட் பண்ணியாவது வச்சுக்கின்னு பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து இருக்கும். ரொம்ப ப்ராப்ளம் இந்த டெக்ஸ்டைல் துறையெல்லாம் கொஞ்சம் பெரிய சிக்கல் மாட்டக்கூடியது. ஏன்னா நீங்கள் அடுத்தது அதுதான் கேட்பீங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் அது இருக்கும். அதே போல் வந்து பால்லெல்லாம் புரட்சிகள் ஏற்படும், கால்நடை நான் சொன்னது. அதனால் ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, காளான் வளர்க்குறது, காடை வளர்க்குறது, இதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாம் படித்த பசங்கள்லாம் கூட போயிடுவாங்க. ஒரு காலத்தில் பன்னி வளர்க்குறதெல்லாம் கூட ரொம்ப பெரிய ஏதோ கௌரவ குறைச்சல். இப்போ அதெல்லாம் இல்லை, எல்லாமே மணி மார்க்கெட்டிங் ஆகிடும். ஸோ அதனால் அதெல்லாம் ப்ரெஸ்டீஜ் ஆகிடும். இனி விசிட்டிங் கார்டு போட்டு நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா போர்க்கு ரீட்டைல், போர்க்கு ஓ ஹோல்சேல்லாம் வந்துடும். ஸோ எல்லாமே ஈஸி பிஸ்னஸ் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்துடும்.
ம். இப்போ நான் வந்து உத்திராட நட்சத்திரம் மகர ராசி சார். இப்போ சமூக வலைதளங்களில் நிறையா மீம்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு, வீடியோ மீம்ஸாக வந்துச்சு. மகர ராசிக்காரங்க எல்லாருக்கும் இந்த மார்ச் இருபத்தொம்போது முடிஞ்சிருச்சுன்னா ஒரு கம்பேக்காக இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில், ஒரு நடக்க போகுது பெருசாக அப்படின்னு நிறையா வீடியோ மீம்ஸ்லாம் வருது. அதை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது உண்மையாகவே அந்த வீடியோ மீம்ஸை பார்க்கும்போது. ஆனால் உண்மை,
ஆமாம், ஏழு ஏழரை வருஷம் இருந்ததுல்ல.
ஆமாம், ஆனால் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வருது. மகர ராசிக்காரங்க நிறையா பேர் இதை சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு மட்டும் ரெண்டு பேருக்கு மட்டும் இது இல்லாமல் எல்லாருமே உங்களுக்கு மட்டும் தான், நீங்கள் மட்டும் தான் கஷ்டம் நினச்சா என் வாழ்க்கையும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறத பார்க்க முடியுது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு மகர ராசிக்காரங்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் இப்போ சொன்னேன் உங்களுக்கு, திருப்பி annamalai சார்கிட்ட சொல்கிறச்சு சொன்னேன், இருபத்தஞ்சி முடிஞ்சாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு சமாளிக்கணும், அதுக்கப்புறம் தான் பீக்கு.
ம்
அதே சமயம் குரு ஆறில் வர்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ம்
மகரத்துக்கு வந்து குரு ஆறில் வரனால மூணுக்கும் பன்னெண்டுக்குரிய குரு ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார் மேலேருந்து. ஸோ ஹெல்த்தில் நல்லா பார்த்துக்கணும். அதுவும் நீங்கள் மீடியாலே இருக்கீங்க, உட்காந்துக்கினே வேலை செய்வீங்க, நல்ல ஸ்ட்ரெச்சிங் கற்றுக்கணும். இல்லைன்னா ஸ்பைனும் கழுத்தும் தொந்தரவு பண்ணும். ஸோ மகர ராசிக்காரங்க நீங்கள் கேட்குறனால இதையும் பார்ப்பாங்கல்ல.
ஆமாம்
ஸோ பணம் வரச்சா அனுபவிக்கணும்ல, முதுகு வலி, கால் வலி, பாத வலின்னு உட்காந்துன்னு இருக்கக்கூடாதுல்ல.
ஆமாம்.
ஸோ இப்போவே என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தான் நல்ல காலம் வரப்போகுது. எங்கேயா யோகா மாஸ்டர்கிட்டயோ இல்லை பக்கத்தில் ஜிம்மு மாஸ்டர்கிட்டயோ கொஞ்சம் சேர்ந்து எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அனுபவிக்கணும்ல, அந்த அளவுக்கு நல்ல டெவலப்மெண்ட்லாம் கண்டிப்பாக வரும். அதில் வந்து டெவலப்பே கிடையாது. மகரத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு அப்பாடான மூச்சு விட்ற நேரம், அதுவே ஒரு பெரிய இருக்கும். அதே போல் ரெண்டாம் இடத்தை வந்து ஆறில் வரக்கூடிய குரு ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பார்க்க போகிறார். அதனால் வார்த்தைக்கெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படும். அதே சமயம் அஷ்டமத்தில் கேது வர்றதுனால நான் சொன்னது தான், அந்த நரம்பு சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம். நாங்கள் நல்லா ஆகிட்டேன் இனிமேல் என் பாட்டு ஜாக் பாட்டுன்னு வண்டியில் வித்தையெல்லாம் காட்டினீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கணும். ஸோ நல்ல காலம், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் அதே சமயம் சனி மட்டும்தான் விலகிறாருன்னு நம்ம பார்க்கக்கூடாது, மற்ற கிரகங்களுக்கும் பவர் உண்டு. ஸோ ராகு ரெண்டில் எட்டில் கேது இருக்கிறனால அந்த ஏரியாவும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி aanmeegam மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.